பேர் அன்பு கொண்ட பெரியோர்களே தாய்மார்களே அன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே இளைஞர்களே பொதுமக்களே என் உயிரிலும் மேலான அன்பு தமிழ் நெஞ்சங்களே மற்றும் உலக பிரமுகர் உங்கள் எல்லாருக்கும் என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த சொல்லின் சொந்தக்காரர் ஒரு சொல் என் மூலம் இனி தமிழ்நாடு முழுவதும் ஒழிச்சிட்டே இருக்கும் இதை நான் சொல்கிறதில்ல ரொம்ப பெருமையாடிடுறேன் சந்தோஷப்படுறேன் ஏன்னா சின்ன வயசுலேருந்து நான் நான் என் என் முகத்தை நான் கண்ணாடியில் பார்க்குறதோட எங்கள் அப்பாவை தான் நான் நிறைய வாட்டி பார்த்துட்ருப்பேன் நான் அழுதான தப்பாக எடுத்துக்காதீங்க அப்பா என்னாலும் ரொம்ப எமோஷனலா இருந்தாலும் யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க இல்ல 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 அதனால கேப்டன் எங்கேயும் போல இன்னைக்கு நம்மளோட தான் இருக்கார் நான் அப்பா இறந்ததுலேருந்து இந்த நாள் வரைக்கும் எந்த மீடியாலையும் நான் வந்து பேசினதில்லை எதுவுமே யார்கிட்டையுமே நான் பேசல இதோடய ஃபர்ஸ்ட் மீட் நான் வெளியே வந்து பேசினது இது வரைக்கும் எந்த நடிகர் சங்க ஃபங்க்ஷனு கூட நாங்கள் கலந்துருந்தில்ல நானும் சமமாகும் இதான் ஒரு ஃபஸ்ட் ஃபங்க்ஷன் அது இப்படி ஒரு ஃபங்க்ஷனாக வந்து கலந்துக்கிறோமான்னு உண்மையிலேயே மனது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அதே மாதிரி இது ஃபஸ்ட்டு மீட்டிங் எங்கள் அப்பா இதெல்லாம் வந்து இங்கே பேசுறதும் எனக்கு உண்மையிலே அது எப்படி எனக்கு சொல்கிறதுன்னு தெரியல நிச்சயம் இங்கே இங்கே இங்கேருந்து நீங்கள் நான் என்னென்னமோ பேசணும்னு நினச்ச ஆனால் எனக்கு இப்போ எதுவுமே மைண்டில் வர மாட்டீங்கன்னு நான் மனசில் பட்டு நான் பேசிடுறேன் ஏன்னா எங்கள் அப்பா வந்து எங்களுக்கு எல்லாருமே சின்ன வயசுலேருந்து கொடுத்து கொடுத்து தான் எங்களை பழகியிருக்கார் அதே தான் நாங்கள் இன்னும் இன்றைக்குமே அதனால அது என்றைக்குமே எங்கள் அம்மா வீடியோவில் சொன்ன மாதிரி தான் நிறைய பேர் சொல்கிறாங்க இன்னிக்கு கேப்டன் இல்லை இனி எப்படி எங்களுக்கு யார் இருக்கா அப்படின்னு யாரும் எதுக்கும் நினைக்காதீங்க எங்கள் அப்பா உங்களுக்காக தான் எங்களையும் விட்டுட்டு போயிருக்கா எங்கள் அப்பாவோட கனவு என்னவோ நிச்சயம் இங்க எத்தனையோ இளைஞர்கள் இருக்கீங்க உங்கள் ஒவ்வொரு இளைஞனோட கனவை அவங்கவுங்க அப்பாவோட கனவை நிறைவேற்றணும் எங்கள் அப்பாவோட கனவு என்னவோ அதை நிறைவேற்ற தான் விஜயபிரபரம் சண்முக பண்ண இங்கே நிற்கும் இதை நான் இங்கே ரொம்ப பெருமையோட இதை நான் சொல்லிக்கிறேன் ஏன் இது சொல்கிறேன்னா ஒவ்வொரு நியூ இயர் அப்போவும் ஒவ்வொரு ரெசல்யூஷன்ஸ் எல்லாருமே எல்லோரும் வீட்லேயும் போடுவீங்க இந்த இதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடிகிறப்பையும் என் பிறந்த நாள் முன்னிட்டு அம்மாவுக்கு இந்த பதவியெல்லாம் கொடுக்குறப்போ நாங்களாம் நீ வீட்டில் தான் இருந்தோம் அப்போட அப்போட பேசுகிறப்பவும் சில விஷயங்கள் வந்து நாங்கள் ஷேர் பண்ணுவோம் அப்போது ஒவ்வொரு ரெசல்யூஷன் சொல்கிறப்போ நான் அப்பா கிட்ட பேர்ஸ்னலாக சில ரெசல்யூஷன் சொன்னேன் அது மற்ற வருஷங்கள் இல்லாமல் அது எப்பயுமே இதுக்கு போய் இல்லாமல் இந்த வருஷம் சில விஷயம் எங்கள் அப்பாவுக்கு எனக்கும் எங்கள் அப்பாவுக்கு மட்டும்தான் தெரியும் அந்த ரெசல்யூஷனை நான் சொல்லியிருக்கேன் நிச்சயம் அந்த ரெசல்யூஷன் எல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எங்கள் அப்பாவுக்கு நான் சமர்ப்பிப்பேன்னு எங்கள் நான் சொல்லியிருக்கிறேன் அது என்னென்னு இப்போ உங்களுக்கு நான் சொல்லணும் இல்லை காலம் அது உங்களுக்கு எல்லாருக்குமே பதில் சொல்லும் அந்த என்னென்ன என்ன நாங்கள் விஷயம் நாங்கள் பேசியிருக்கோன்னு கடந்த பத்து வருஷமாக கேப்டன் வந்து உடல்நிலை சரியில்லாமல் எவ்வளவோ கஷ்டப்பட்டார் ஆனால் இந்த பத்து வருஷமாக வேற யாராக இருந்திருந்தாலுமே அவங்க இவ்வளோ தாங்கியிருப்பாங்களான்னு தெரில நான் தான் ஒவ்வொரு மீட்டிங்லையும் சொன்னேன் குகைக்குள் இருந்தாலும் சிங்கம் சிங்கம் தான்னு யாராக இருந்தாலும் இன்னைக்கு இந்த எழுபத்தி ஒரு வயசு வரைக்குமே அவர் கஷ்டப்பட்டு இருந்தாருன்னா அவரோட வில் பவர் மட்டும்தான் நிறையா யூடியூப்ல என்னென்னமோ தப்பு தப்பாக சொல்கிறீங்க கடைசி நிமிஷம் வரைக்கும் அவருக்கு மெமரி இல்லைன்றாங்க என்னென்னு அது எல்லாமே போய் எங்கள் அப்பா கடைசி வரைக்கும் எல்லா ஞாபகமும் இருக்குது யார் வந்தாலும் அவர் ஞாபகம் வச்சிருப்பார் எந்த சீன் சொன்னாலுமே அவருக்கு எல்லாமே அவருக்கு நினைவுகள் இருக்கு அவர் இறக்கிறதுக்கு இரண்டு நாட்களுக்கு முன்னாடியும் அவர் வந்து எங்கள் வீட்டில் குமாரணன் சோமனன் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க அவரை கேட்டு யூடியூப்ல அவர் நடித்த எல்லா படங்களோட பாட்டும் போடுன்னு அவர் சொல்லி இருபத்தி அஞ்சாம் தேதி எல்லா பாட்டுகளும் அவரை கேட்டு ராசாத்தி ஒன்றையிலேருந்து அம்மான் கோவிக்கலாம் எல்லா பாட்டுகளையும் அவர் கேட்டு அவர் ரசிச்சுட்டு இருந்தார் டிசம்பர் இருபத்தஞ்சு இது யாருக்கும் வெளியே தெரியாது எனக்கே தெரியாது எங்கள் டிரைவர் குமாரனும் சோமனும் சொன்னோம் சொன்னாங்க அப்போ சிசிடிவியில் பார்க்கும்போது அவர் தாளம் போட்டுட்டு இருந்திருக்கார் அவர் என்ஜாய் பண்ணி அந்த பாட்டெல்லாம் டிசம்பர் இருபத்தஞ்சி அவர் கேட்டுட்டு இருந்தார் இருபத்தி ஆறு அட்மிட் பண்ணுறோம் எப்பயுமே வந்துருவாரு மாதிரி தான் இருந்தோம் ஆனால் வரல கேப்டன் சொன்ன மாதிரி தான் இந்த விஜயகாந்த் வாழ்ந்தான் இருந்தான் வாழ்ந்து கொண்டே இருப்பான் இந்த மக்களுக்காக தான் என்று கூடி விடை விடைபெறுகிறேன் அதே மாதிரி நடிகர் சங்கம் இருக்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி இந்த மாதிரி ஒரு விஷயத்தை எங்களுக்கு கேப்டனுக்கு நீங்கள் செஞ்சது அதே மாதிரி நிறைய பேர் வர முடிஞ்சிருக்கும் வர முடியாமல் போயிருக்கலாம் இது எல்லாமே நாங்கள் புரிஞ்சுக்கிறோம் எங்களுக்கு யார் மேலேயும் எந்த வருத்தமும் இல்லை கேப்டனுக்கும் யாருக்கு மேலேயும் எந்த வருத்தமும் இல்லை அதனால் எங்களுக்கு எங்கள் அப்பாவை பற்றி தெரியும் உங்களுக்கு உங்கள் கேப்டனை பற்றி தெரியும் யாரும் யார் மேலேயும் வருத்தம் இல்லை வந்தவங்களுக்கு நன்றி வராதவங்களும் உங்களோட மனசில் கேப்டனும் இருப்பார்னு எங்களுக்கு தெரியும் யா எங்களுக்கு எந் யார் மேலேயும் எந்த கோபமும் இல்லை எந்த வருத்தமும் இல்லை நிச்சயம் எங்கள் அப்பாவோட கனவை நாங்கள் நிறைவேற்றுவோம் இந்த திரைத்துறையிலும் சண்முக பாண்டியன் நிச்சயம் ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு வருவான் என்று கூறி விடைபெறுகிறேன் நடிகர் சங்கம் நாசர் சார் விஷால் அண்ணன் கார்த்திக் அண்ணன் பூச்சி முருகன் கருணாசண்ண எல்லாருக்குமே நன்றி உங்கள் வாலண்டியர்ஸ் டைமண்ட் பாபு உங்கள் சிங்கார் அண்ணன் ரியாஸ் கண்ணங்கள் பியர்ஓ ஆனந்த் எல்லா ஓஸ் வாலண்டியர்ஸ் மீடியா இங்கே இருக்க டைரக்டர்ஸ் ப்ரொடியூசர்ஸ் ஜூனியர் ஆர்டிஸ்ட் உங்கள் எல்லாருக்குமே கேப்டன் குடும்பத்து சார்பாக நான் இங்கே நன்றியை சொல்லிக்கிறேன் கேப்டன் நம்ம கூட தான் இருப்பார் நிச்சயம் அவர் எல்லாமே பார்ப்பார் நன்றி வணக்கம் தேங்க்யூ